முனிவர்களுக்கெல்லாம் தலைமையாகிய வேதவியாசர் சொல்ல, மலைகளுக்கெல்லாம் தலைமையாகிய மேருகிரியிலே தெய்வங்களுக்கெல்லாம் தலைமையாகிய விநாயக பெருமான் தன்னுடைய திருக்கரத்தால் எழுதின பெருமை இந்த பாரதத்திற்கு உண்டு. அதனால தான் இந்த காவியத்தை எத்தனை முறை கேட்டாலும் எத்தனை முறை பார்த்தாலும் படித்தாலும் மீண்டும் மீண்டும் நமக்கு படிக்க தோன்றுகிறது, கேட்க தோன்றுகிறது. ஒருவன் காட்டு வழியாக போயின்னு இருக்கான். நல்ல வெயில் நேரம், சித்திரை மாதம் கத்திரி வெயில் காஞ்சின்னு இருக்குது. காட்டு வழியாக போயின்னு இருக்கான். இங்கன்னா கொஞ்சம் நிழல் இருந்தால் ஒதுங்கலாமேன்னு நினைக்கிறான். நினைத்தான், அங்கே ஒரு மரம் இருக்குது, பசுமையான நிழல், போய் நின்றுட்டான். இந்த வெயிலிருந்து நிழலுக்கு போனால் தான் நிழலினுடைய அருமை தெரியும். நிழலருமை வெயிலிலே நின்றறிமின் ஔவையார். போனால் நின்னா கொஞ்சம் காற்று அடித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறான். நினைத்த உடனே ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்று வீசுகிறது. ஆஹா, என்ன சுகம்! ஆனால் அவனுக்கு பயங்கரமான பசி. சாப்பாடு இருந்தால் சாப்பிட்டா நல்லதுன்னு நினைத்தான். நினைத்த உடனே ஒரு வெள்ளித்தட்டிலே தலவாழையிலே பச்சரி சாதமும் முத்துருக்கனையும் பருப்பும் பலகார வகைகளோட சாப்பாடு வந்து அங்கே இறங்குது. எங்கேருந்து வருதுன்னே தெரியல, ஒரே மாயமாக இருக்குது. நிழல் வேணும்னா நிழல் வந்தது, காற்று வேணும்னா காற்று வந்தது, சாப்பாடு வேணும்னா சாப்பாடு வந்து இறங்குது. உட்கார்ந்து வயிறார சாப்பிட்டான். சாப்பிட்ட உடனே நினைக்கிறான், அப்படியே ஒரு குட்டி தூக்கம் போட்டால் நல்லா இருக்கும், காடாச்சே இங்கே எப்படி கீழே படுக்கிறது, ஒரு கட்டில் இருந்தால் மெத்தம் இருந்தால் சௌகரியமாக இருக்குமென்னு நினச்சான். இந்த நினச்சலாம் தான் வருதே. நினைத்த உடனே ஒரு பெரிய கட்டில், கட்டிலில் மெத்த, நாலு தலையணை அங்கே வந்து இறங்குது. எல்லாம் ஒரே மாயமாக இருக்க படுத்துட்டான். படுத்த உடனே தூங்க வேண்டியது தானே. மாம்பெரிய கட்டிலாம் இருக்குது, நாலு தலையணை இருக்குது, சௌகரியமாக இருக்குது, ஒண்டியா எப்படி படுத்துங்கிறதுன்னு நினைக்கிறான். ஒரு பதினெட்டு வயது இருபது வயசு பொண்ணு பக்கத்தில் இருந்தா கொஞ்சம் கை கால் பிடிச்சி விட்டா சௌகரியமாக இருக்குமென்னு நினைப்பு எப்படிலாம் போகுது பாருங்க. நினைத்த உடனே அங்கே ஒரு பருவ பெண் வந்து நிற்கிறா, ஜெகன்மோகினி மாதிரி. ஒரே ஆச்சரியமாக இருக்கு அவனுக்கு. காற்று வேணும்னா காற்று வந்தது, சாப்பாடு வேணும்னா சாப்பாடு வந்தது, படுக்கை வேணும்னா படுக்கை வந்தது. ஒரு பெண்ணு வேணும்னு நினைக்கிறேன், ஒரு பெண்ணு வந்து நிற்கிறாளே, உண்மையிலே இது பெண்ணு தானா இல்லை பேய் பூதமாக இருக்குமான்னு நினச்சான். இது பூதமும் அப்படின்னு நினச்சான், பூதமாகவே மாறிடுச்சு. பயங்கரமான பூதம்.
ஒரு ஒரு பல்லி கோடாலி பெருசு, ஐயோ இது என்ன சாப்பிட்ருமான்னு நினச்சான், எடுத்து சாப்பிட்டு போயிடுச்சு. இன்னொரு கதையாக நினைக்காதீங்க. அவன் என்னானே அது கற்பக விருட்சம். கற்பக விருட்சத்துங்களை போய் யார் நின்று எதை நினைச்சாலும் கிடைக்கும். கற்பக தருவை சார்ந்த காகமும் அமுதம் உண்ணும். விநாயகர் பெருமானுக்கு கற்பக விநாயகர்னு பேர். கற்பக விநாயகர்னு என்ன? நினைத்ததை கேட்டதை கொடுப்பார். அதான் கற்பகம் எனவினை கடிதேகும். அருணகிரிநாதர். கைத்தலம் நீரைகனி அப்பம் மூடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடுமடியவர் புத்தியில் உரைபவ கற்பகம் என்ன வினை கடிதேகும். அப்போ கற்பக விருட்சம் கேட்டதெல்லாம் வருது, நினைத்ததெல்லாம் வந்தது. நல்லது நினைக்கிற போதெல்லாம் நல்லது வந்தது, கெட்டது நினைச்ச உடனே கெட்டதும் வந்துடுச்சு. இது எதுக்காக சொன்னோம்னா, மகாபாரதத்தில் நல்ல பாத்திரங்கள் நிறைய, அதே நேரத்தில் துஷ்டத்தனமான அசுர குணமுடைய பாத்திர படைப்புகளும் உண்டு. தருமரை போல, பீமனை போல, அர்ஜுனனைப் போல, நகுலசகதேவர்களைப் போல, கண்ணபிரானைப் போல, கடோர்கஜனைப் போல, அபிமன்னனைப் போல, வள்ளல் கர்ணனைப் போல நல்ல பாத்திரங்கள்லாம் நிறைய இருக்கிறது. துரியோதனனைப் போல, துச்சாதனனைப் போல, கீசகனைப் போல, சகுனியைப் போல கொடிய பாத்திர படைப்புகளும் இருக்கிறது. அதனால் நல்ல படைப்புகளை எல்லாம் நாம் அவர்களுடைய அந்த குணங்களை எல்லாம் சிந்தித்து அதெல்லாம் நாம் மேற்கொள்ள வேண்டும். மகாபாரதம் ஒரு மிகப்பெரிய ஐந்தாவது வேதம். வேதத்தில் இருக்கிறதெல்லாம் நாம் தெரிஞ்சிக்க முடியாதுன்னு தான் சாதாரண பாமர மக்களுக்கு இது பயன்பட வேண்டும் என்று ஐந்தாம் வேதமாக பாரதத்தை பண்றாங்க. ஆமாம், மறையினாலோடு ஐந்து என்று நிலை நிற்கவே வரம் தருவாருடைய பாட்டு. வாடாத தவவாய்மை முனிராஜன் மகாபாரதம் சொன்ன நாள் ஏடாக மாமேறி வெற்பு ஆகவம் கூறி எடுத்தானிதன் கோடாக எழுதும் பிரானை பணிந்து அன்பு கூர்வாம் அரோகோ. நீடாழி உலகத்து பாட்டுக்கு குறைஞ்சது ஒரு மணி நேரம் சொற்பொழிவு பண்ணோம். இந்த ஒரு பாட்டுக்கு தரணியில் அரணிய முரணிரணுடன நகனுதி கொடி சாடோங்கி நடுங்கிரியோடு அந்து பயங்கரி தமருக பரிபுர ஒலி கொடு நடனவில் தரணியதொருமறை தாதம் உயமந்திர வேதாந்த பரம்பர தரிவளவி
சரிவளை விரிசடையரி புறவடி வினல் சதுதல முகுளித தாமாங்குஜமெந்திரு தாளாந்தர அம்பிகை தருபதி சுடரொடு தழுவிய சுரர்கள் தடமணி முடிபொடி தானாம்படி ஜங்கீழ் வாழ்வாங்கிய ஜங்கரி
இரணகிரணமடமையில் மிருகமத புலகித இளமுல இளநீர் தாங்கி நுடங்கிய நூல் போன்ற மருங்கி நளிருகிய
இறுகிய சிறுபிறை இருடைய மபடரெனது உயிர் குளவரின் யான் எங்குதல் கண்டதிர்தான் என்று குளங்குயில்
இடிபலி கொடி திரீர விளரிடரிட விடுமனகரதலையே கம்பர இந்திரை மோக அங்க துமங்கலை எழுதிய படமென இருளரு சுடர்
எழுதி இருளறி சுடரடி இணை தொழமவுணிகளே காந்த சுகந்தர பாஜாங்குஜ சுந்தரி
கரணமும் மரணமும் மலமுடி முடல் படி கடிவினை கடனினை காலாந்தரி கந்தரி நீலாஞ்சனி நஞ்சுமை கனலெறி கணபண குணமணி அணிபணி கனவிளை மரகத காசாம்பரகஞ்சுளி தூசாம்படி கொண்டவள் கனை கடல் நினையலர் உயிரவி பைரவி கவுரி கமலை குழைகாதார்ந்த ஜடுங்கடு நீர் தோய்ந்த பெருந்திரே
கரைபொழி திருமுக கருணையில் உலகழி கடல் நிறை பரவர காவேந்திய பங்கிளி மாஜாம்பவி தந்தவள்
அரண் நடிபடவரை அடியொடி படிபடலை கடல் கடாயில் வேல் வாங்கிய சந்தமிழ் நூலான் குமரன் குகனரு முகனொரு பதடரு புயனவீனவகன் அழகிய குருமகள் தார்வைந்த புயன் பகையாம் அந்தர்கள் அந்தகன் அடல் மிகு கடதடவி கிடைத மதகளிரன வரதமாகலாம் அந்தர்கள் செந்தையில் வாழ்வாம்படி செந்திலில் அதிபதியனவரி பொருதிரல் முருகனை அருள்பட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே.
அதிபதி பொருள் திருமுருகனை அருள்பட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே.
பாடலை என்னால் எப்படி இப்படி பாட முடிஞ்சதுன்னா அதற்கு ஒரே காரணம் சத்குருநாதர் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தான். பத்து வயதில் அடியேன் திருவண்ணாமலையில் உட்கார்ந்து ஒரு விரத்தில் வாரியார் சுவாமிகளுடைய சொற்பொழிவை திருவண்ணாமலையில் உட்கார்ந்து கேட்டுருக்கேன். பத்து வயசில் சுவாமிகள் இந்த பாடலை பாடுறாங்க. அப்போ தான் இந்த பாட்டு எங்கே இருக்குதுன்னு தேடி கண்டுபிடிச்சு பத்து வயசில் அடியேன்னு அன்னைக்கு பாடம் பண்ண பாட்டு இன்னைக்கு உங்கள் முன்னால் பேசுங்கிற அறுபது வருஷத்துக்கு பிற்பாடு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, தாய்மார்கள் வீட்டில் விளக்கேற்றுகிற போது இது மந்திர சக்தி வாய்ந்த பாட்டு. இந்த பாட்டை படித்து பாடம் பண்ணி தினம் தினம் விளக்கேற்றுனீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தீய சக்தி வராது. கங்கை நதி புனிதமான நதி. திருமாலுடைய திருவடியில் பிறந்து சிவபெருமானுடைய ஜடாமுடியிலிருந்து வருது கங்கை. அந்த கங்கை நதி நீர் பாய்கின்ற நாடு குருநாடு. இந்த குருநாட்டினுடைய தலைநகரம் அஸ்தினாபுரம். அஸ்தினாபுரத்துக்கு ஒரு மன்னவர் இருந்தான், அவனுக்கு ஜனமேஜயன்னு பேர். அவனுடைய மனைவி பேரு வபிஷ்டாதேவி. நல்ல அமைச்சர்கள், நல்ல மக்கள்.
அந்த ஜனமேஜய மன்னனுடைய ஆட்சியிலே மக்களுக்கு துன்பம் கிடையாது, பயம் கிடையாது, வறுமை கிடையாது, கொடுமை கிடையாது, கொலை கிடையாது, பஞ்சம் கிடையாது, மனசுல வஞ்சம் கிடையாது, கொஞ்சம் கூட லஞ்சம் கிடையாது. எல்லாம் இங்கே அந்த காலத்தில் எதுவும் இல்லை. நல்லாட்சி நடத்துகிறார். பரீட்சித்து என்ற மன்னவன் செய்த தவத்தால் பிறந்தவன் ஜனமேஜயன். ஆ கற்றவர்க்கு எல்லாம் காரண நிதி சொரிகரத்தான். ஜனமேஜய ராஜா உலக க்ஷேமத்துக்காக ஒரு யாகம் பண்றான். அப்பெல்லாம் யாகம் செய்வார்கள். நம்ம பாரத விழா நீங்கள் நடத்துகிறோம்னா இது ஒரு யாகம். அந்த யாகத்துக்கு வேதவியாசர் வர்றார். ஒரு பெரியவங்களை கண்ட உடனே ராஜாக்கள் உட்கார்ந்துருக்க மாட்டாங்க. விஸ்வாமித்திரர் வர்றாருன்னா தசரதன் அப்படி எழுந்திருக்கிறானா, கழுத்தில் இருக்கிற மாலை அசைதான், அப்படி எழுந்தான். இந்த காலத்திலே கற்றவர்களுக்கு, புலவர்களுக்கு, மகான்களுக்கு, முனிவர்களுக்கு அவ்வளவு மரியாதை கொடுப்பார்கள். அந்த வேதவியாசரை போய் வணங்கினான் ஜனமேஜயன். தேவே வருக, சிவஞான தெளிவே வருக, கோவே வருக, உலக மகா குருவே வருக வருகவே. வேதவியாசர் இல்லைன்னா புராணம் கிடையாது. நல்லா கேளுங்க, பதினெட்டு புராணங்களை எழுதினவர் வியாசர். ஆமாம், வேதத்தை நாலா பிரித்தவர் அவர். அதனால்தான் ஒரு வேதவியாசர்னு பேர். நாம் நாங்கள் உட்கார்ந்துருக்கிற இந்த மேடைக்கு வியாச பீடம்னு பேர். நாங்கள் பேசுகிறோமே உட்கார்ந்து கடை கடைன்னெலாம் கூட இது மாதிரி தனியாக அங்கே உட்காந்தா என்னால் பேச முடியாது. இந்த இடத்துல உட்காந்தா இது வியாச பீடம், இந்த உட்கார்ந்தா ஒரு சக்தி வரும். அந்த ஜனமேஜயம் வணங்கினான், அவனை வாழ்த்தினார். சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம். என்னன்னா, எங்க முன்னோர்களாகிய பாண்டவர்களும் துரியோதனாதியர்களும் பங்காளிகள். அட பங்காளிகள்னா பகை இருக்க வேண்டியதுதான். ஒன்னை தர்மராஜா விட்டு கொடுத்துருக்கலாம், இல்லை துரியோதனை விட்டு கொடுத்துருக்கலாம். விட்டு கொடுக்கிற மனம் துரியோதனுக்கு இல்லை, ஆனால் தருமருக்கு உண்டு. விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக மாட்டாங்க, கெட்டு போகிறவங்க விட்டு கொடுக்க மாட்டான்.
ஆமாம், விட்டு கொடுத்தல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு எதனா ஒரு பேச்சுவார்த்தையில் கூட யாராவது ஒருத்தர் கட்டுப்பட்டு சரி பெரியவங்க சொல்கிறாங்களே நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலான்னு போனீங்கன்னா தான் அந்த பிரச்சனைக்கு முடிவு, இல்லைன்னா முடிவே கிடைக்காது. நீங்கள் சொல்லியிருந்தா தருமர் கேட்டிருக்க மாட்டாரா? பாரத போர் நடந்ததே பதினெட்டு அக்ரோணி சேனைகள், இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபது யானைகள், இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபது தேர்கள், அறுபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி பத்து குதிரைகள், ஒரு லட்சத்தி ஒன்பதினாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது காலாட்படைகள், இத்தனையும் சேர்ந்தது ஒரு அக்ரோணி. இந்த மாதிரி பதினெட்டு அக்ரோணி சேனைகள் மாண்டு மடிஞ்சு போச்சு. பாருங்க, எவ்வளோ லட்சக்கணக்கான பேர் தலை உருண்டு பிணமலை குவிந்தி உதிர நதி ஓடி கணவன் இறந்து போனால் தாய்மார்கள் எப்படி இருப்பாங்க? அந்த காலத்தில் கணவன் இறந்து போனான்னா தாய்மார்களும் உயிரை விட்டவங்களாம் உண்டு. இது தேவைதானா? நீங்கள் நிறுத்தி இதை நிறுத்திடக்கூடாதான்னு கேட்குறான் ஜனமேஜய ராஜா. அதுக்கு அவர் சொன்னாரப்பா, விதின்னு ஒன்று இருக்கிறது, விதியின்படி தான் எல்லாம் நடக்கும். தெய்வமே நினைச்சா கூட அந்த விதிப்படி தான் நடக்கும். அதனால் மகாபாரத போரை நானே நினைச்சிருந்தாலும் தடுக்க முடியாது, அது விதிப்படி நடந்தது அப்படின்னார். இந்த மன்னவன் சொல்லுகிறான், சுவாமி விதின்னு ஒன்று இருக்கா? இன்னைக்கும் இருபத்தஞ்சி வயது முப்பது வயது ஆட்களை கேட்டால் விதியை ஒத்துக்க மாட்டான். அவங்களுக்கு அறுபது எழுபது வயசு ஆகிற போது அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் பல அனுபவங்களை கடந்து வந்திருக்காங்க. அப்போ ஏதோ நடக்குது, நம்ம அறிவுக்கு மீறின ஒன்று இருக்குதுன்னு ஒத்துக்குவான். அப்படி ஒன்று இருக்கா சாமின்னா? அப்பா உனக்கு சொன்னால் புரியாதே. சரியா இன்னைக்கு எட்டாவது நாள், இன்னைக்கு எட்டாவது நாளே உன்னை ஒரு பிரம்மத்தி தோஷம் திருண்ட போகுது. யார்? ஜனமேஜய ராஜாவுக்கு வேதவியாசர் சொல்கிறாரு, முடிஞ்சா உன் அறிவை கொண்டு தடுத்துக்கோ. மதியினர் ஆயின மன்னவர் ஆயின விதியின யாவரே வெல்லும் நேர்மையார். நாம் நினைச்சிருக்கிறோம் மனித சக்திக்கு மேலாண்டி எதுவும் இல்லைன்னு. ஆறாவது அறிவை கொடுத்த ஆண்டவன் அந்த ஆறாவது அறிவை இயக்குகிற சக்தி அவர் கையில் தான் வச்சுங்கிறார். அதனால விதி என்பது நடந்தே தீரும். வேதவியாசர் போயிட்டார், அனுபவிச்சாதான் உனக்கு தெரியும், முடிஞ்சா தடுத்துக்கோ. வேதவியாசர் போன பிறகு அந்த ஜனமேஜய மன்னன் அங்கே உள்ள அமைச்சர்களை அழைத்தான். இந்த விதியை தடுப்பதற்கு எதனா வழி சொல்லுங்க. அவங்க சொன்னாங்க, எட்டு நாளைக்கு ஒரு யாகம் நடத்தணும். இந்த யாகம் முறைப்படி நடந்துட்டுதுன்னா உங்களுக்கு தோஷம் வராது.
இல்லை அந்த யாகத்தில் தடை ஏற்பட்டதுன்னா தோஷம் வந்துடும். அதற்கான ஏற்பாடுகளை செய்து ஒரு முனிவரை வரவழைத்து அந்த யாகத்தை தொடங்குகிறான் ஜனமேஜய ராஜா. அவனும் அவனுடைய மனைவியும் யாக தீட்சை பெற்றுக்கொண்டு அமர்ந்தார்கள். ஆமாம், யாக தீட்சைன்னா குருநாதரிடத்துல தீட்சை வாங்கிட்டு ஒரு உறுதி எடுத்துக்கின்னு காப்பு கட்டிக்கிறது. பாரத விழா நடத்துறது கூட காப்பு கட்டுறாங்களையா. ஒரு காப்பு கட்டிக்கிட்டா இந்த விழா முடிகிற வரைக்கும் விரதம் இருக்கணும், ஒரு உறுதி எடுத்ததை முடிக்கணும் முடிக்கணும் முடிக்கணும்னு அதுக்கு தான் கங்கணம் கட்டிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இதுக்குன்னே கங்கணம் கட்டிங்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல. எட்டு நாளைக்கு சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரிலாம் விரதம் இருக்க சொன்னால் இப்போ யாரும் இருக்க மாட்டாங்க. சொன்னால் எட்டு நாளைக்கு சாப்பிடக்கூடாது, எட்டு நாளைக்கு தூங்கக்கூடாது. எப்படி கண்டிஷன் போடுறாரு பாருங்க. எட்டு நாளைக்கு சாப்பிடாம எட்டு நாளைக்கு தூங்காம யாகத்தை நடத்தி முடித்தியானால் உனக்கு தோஷம் வராதுன்ட்டார். யாகம் நடந்தங்குது, ஏழு நாள் முடிஞ்சது, எட்டாவது நாள் பகல் முடிஞ்சது, எட்டாவது நாள் ராத்திரி பதினஞ்சு நாழிகை பதினஞ்சு நாழிகை முடிஞ்சிடுச்சு. பதினஞ்சு நாழிகைன்னா ஆறு மணி நேரம் பாதராத்திரி. அந்த நேரத்தில் இந்த யாகம் செய்திருக்கிற முனிவருக்கு அப்படியே கண் உறங்குது. எட்டு நாளைக்கு சாப்பிடாம கூட இருந்துடலாம், ஆனால் தூங்காமல் இருக்க முடியுமா? சொற்பொழிவு செய்கிற போது நீங்கள் கூட தன்னை மறந்து கொஞ்சம் தலையாட்டி கேட்கணும். சில நேரத்தில் நீங்கள் கூட தலையாட்டுவங்க, நாங்கள் பார்ப்போம். அது வேறு மாதிரி. ஏன்னா நம்மை அறியாமலே ஒரு கண் உறக்கம் வரும். அப்படியே கண்ணு உறங்குறார் அந்த பிராமணர். அந்த வேதத்தை நடத்தி யாகத்தை நடத்தி கொண்டுகிற பிராமணருக்கு தூக்கம் வருகிறது, கண்ணு உறங்குகிறது, மனம் கனவு காணுது. கையை நெய் அள்ளி விட்டுங்குது, மந்திரம் சொல்லிக்கினே இதெல்லாம் நடந்துங்குது. கனவு என்ன காண்றாருன்னா, யாகம் முடிந்து விட்டதாகவும் பொன்னையும் பொருளையும் வாங்கிக்கிட்டு காட்டு வழியாக போய் கொண்டிருக்கிற மாதிரியும், அப்போ ஒரு புலி துரத்துற மாதிரி கனவு கண்டுங்கிறார். இந்த புலிக்கு பயந்து ஓடுறார் கனவுல. இந்த ராஜா பார்த்தான், இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, இவர் என்னமோ கண்ணு உறங்குறாரு, மந்திரத்தை தப்பா சொல்லிட்டாருன்னா வம்பா போயிடுமே. ஒரு மந்திரம் சொல்லுகிற போது ஒலி சுத்தமாக சொல்லணும்.
பரசிவம் சன்மயம் பூரணம் சிவபோக பாக்கியம் பரமநிதியம் பரசுகம் தன்மயம் சச்சிதானந்தமயி பரம ஏகாந்த நிலையம் பரமஞானம் பரம தத்துவம் மகத்துவம் பரம கைவல்ய நிமலம் பரம நிரதிசய நிர்களம் பூத பௌதிகாதார நிபுணம். இந்த ஓசை, இந்த ஓசைகளுக்கெல்லாம் ஒலிகளுக்கெல்லாம் சக்தி உண்டு. அது கொஞ்சம் மாறினா கூட தப்பாக போயிடுமா. ஐயர் மந்திரம் சொல்கிறாருன்னா அந்த வேதம் அந்த சொல்லணும். இப்போ தப்பாக பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு அந்த தர்ப கட்டு இருந்துச்சு பாருங்க, அந்த ஐயர் மேலே எடுத்து இப்படி தட்டினார் ராஜா. இந்த மந்திரம் சொல்லிட்டு இருக்காரு, அவர் தூங்குறாரு, இப்படி தட்டினார் பாருங்க. தர்பக்கட்டால் தட்டவும் கனவுல அவரை புலி பிடிக்கவும் தெரியாது. கனவு தான் புலி பிடிச்சிட்டது, புலி தான் தன்னை பிடிச்ச சிவான்னு அப்படியே சத்தம் போட்டு எகிரி அந்த யாகத்தில விழுந்துட்டார். அந்த அதிர்ச்சியில் யாகத்தீயில விழுந்த உடனே கற்பூரம் பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டுதான் ஒரு உடம்பு. எட்டு நாளாக எரிஞ்சுங்கிற யாக குண்டம். எந்த தோஷத்தை நீக்குவதற்காக ஜனமேஜய ராஜா யாகத்தை செய்தானோ அதே யாகத்திலிருந்தே தோஷம் வந்துடுச்சு. இந்த முனிவரை கொன்ற பிராமணரை கொன்ற அந்த தோஷம் பிரம்மத்தியாக எனக்கு வந்துட்டு. நம்ம கதையா நினைக்காதீங்க, எல்லாம் கதை இல்லை. விதின்னு ஒன்று இருக்கு, விதித்தபடிதான் நடக்கும். அதை தடுக்கலான்னு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த விதி அதுக்கு முன்னால் போய் நிற்கும். ஆமாம், வகுத்தால் வகுத்த வகையெல்லாம் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. ஊழிர் பெருவலி ஆவுள மற்றொன்று சூழினும் தாம் முந்துரும். அதுதான் போய் முன்ன நிற்கும். அப்படி அந்த விதியை தடுக்கலான்னு நினைத்தா ஓடிக்கிட்டு இருக்கிற வெள்ளத்தில் உப்பு மூட்டையை போட்டு தடுக்கிற மாதிரியா. வெள்ளத்தில் உப்பு மூட்டை போட்டால் நிற்குமா? மணல் மூட்டை போட்டாலும் நிற்கும். அதனால அந்த ராஜா பார்த்தான், வேதவியாசரை நினைத்தான். வேதவியாசர் வந்தார். அவர் காலில் விழுந்து, பெருமானே, நீங்க நினைத்த மாதிரியே எனக்கு தோஷம் வந்துட்டதே, இந்த பிரம்மத்தி தோஷத்தை நீக்கிக் கொள்ள நீங்க தான் வழி சொல்ல வேண்டும் என்றான்.
அப்பதான் வேதவியாசர் பார்த்தார், ஜனமேஜயமன்னா எதையும் பெரியவங்க சொன்னா கேட்கணும். சில பேருக்கு அனுபவித்தாதான் புத்தி வரும். அனுபவிச்சாதான். நீ வந்து உன்னை சொன்னா நீ கேட்கல, இப்ப தோஷம் உனக்கு வந்துட்டது. உன்னை பிடித்திருக்கிற இந்த பிரம்மத்தி தோஷத்தை நீக்கி கொள்ள வேணுமானால் உங்க முன்னோர்களுடைய சரிதம் மகாபாரதமாக நான் பாடியிருக்கிறேன். அதை விநாயகப் பெருமானே எழுதியிருக்கார். அந்த காவியத்தை கேள். அந்த மகாபாரதத்தை நீ பயபக்தியோடு கேட்டு வருவாயானால் உன்னை பிடித்திருக்கிற பிரம்மத்தி தோஷம் நீங்கும். அப்படியானா நீங்களே இந்த பாரதத்தை எங்களுக்கு, ஒரு பாரதம் உருவாகி பாரதம் அவர் எழுதி வச்சாரு, அது எப்படி உலகத்துக்கு வெளிப்பட்டது, எப்படி பாரதம் கேட்டார்கள் என்பதற்கு இதுதான் ஆதாரம்.
நவீன் ப்ரோ, என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு எயிட் கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
Six grams okay bro?
Bro, இன்னும் கம்மியா?
இன்னும் ஃபோர் கிராம்ஸ் ஓகே ப்ரோ?
இன்னும் கம்மியா ப்ரோ?
அதில் ரெண்டு gram okay bro?
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே டூ கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி two three four five six eight வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சிருக்கோம் மக்களே. டூ கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
கோடி சந்திரன் உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே. ஆத்தி எத்தனை மச்சம் தேடி முத்துற வச்சோம், ஆசை கத்துற சத்தம் புரியாதா புரியாதா.
மூடி வைக்கிற கல்லும் தூரம் வைக்கிற சொல்லும் தாவி அள்ளிக்க சொல்லும் இது கூட தெரியாதா?
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும் ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
ஆலங்கட்டி மழைய போல ஆசை தீர பார்த்து அசத்துறா. இவ அழக ஆளும் கிளியோபாட்ரா, அட கியூட்டா பேசும் கிளியோபாட்ரா, இவ இன்ஸ்டா குயின் கிளியோபாட்ரா, என் ஹார்ட்டுக்குள்ள வாழும் கிளியோபாட்ரா.